ஹாய், வாங்க நம்ம செவ்வாய்க்கிழமை முருக கடவுளுக்கு வந்து வெற்றிலை தீபம் ஏற்றலாம். எப்படி ஏற்றுறதுன்னு பார்க்கலாமா? நம்ம சாமிக்கு வந்து சுத்தமான தண்ணீர் வந்து துளசி, பச்சை கற்பூரம் அந்த மாதிரி சேர்த்து மஞ்சத்தூள் கூட சேர்த்துக்கலாம், ஏலக்காய் எல்லாமே சேர்த்து நம்ம வெறும் தண்ணி வைக்கணும், சுத்தமான தண்ணி வைக்கலாம். நான் சாமி சிலை வச்சுருக்கேன் முருக கடவுளுடையது. 5 அபிஷேகம் பண்ணேன் நேற்று செவ்வாய்க்கிழமை. செவ்வாய் ஓரையில் 1, 2:30க்குள்ளே, அதான் 1, 2க்குள்ளே நான் அபிஷேகம் முடித்தேன். ஃபஸ்ட்டு வந்து பால் வச்சு அபிஷேகம் பண்ணேன். ரெண்டாவது சந்தனம், அப்புறமா வந்து தயிர் அபிஷேகம். தயிரால் அபிஷேகம் பண்ண முருக கடவுள் குளிர்ச்சியாக நம்ம என்ன கேட்குறோமோ கண்டிப்பாக கொடுப்பார். நம்பிக்கையோடு முருக கடவுள்கிட்ட கேளுங்க, கண்டிப்பாக கொடுப்பார். எல்லாமே நல்லதுக்கே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லிட்டு நான் விபூதி அபிஷேகம் பண்ணேன். நான் பண்ணது தப்பாக கரெக்டானு எனக்கு தெரியல. நீங்கள் எதுவாக இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை இப்படி பண்ணுங்கள் அப்படி பண்ணுங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த வாட்டி நான் வீடியோ போடும்போது கரெக்டாக போடுறேன். அப்புறமா வந்து சாமிக்கு வந்து எல்லா அபிஷேகமும் முடிச்சுட்டு கடைசியில் வந்து பன்னீர் அபிஷேகமும் நல்லபடியாக முடிஞ்சு சாமிக்கு தீபதூப ஆராதனை எல்லாமே காமிச்சிட்டு சாமி அதுக்கப்புறம் வெற்றிலை தீபம் ஏற்றினேன். அதான் 6 வெற்றிலை எடுத்துக்கங்க, ஒரு தாம்பல் தட்டு எடுத்துக்கங்க. அதில் வந்து 6 வெற்றிலை மயில் தோகை மாதிரி 6 வெற்றிலையும் மேலே குங்குமம் மஞ்சள் வச்சு அழகாக 6 அகல் விளக்குலேயும் மஞ்சள் குங்குமம் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா நெய் ஊற்றி முருக கடவுளை நல்ல மனதார நம்பிக்கையோடு வேண்டி பஞ்சு திரி போட்டு நம்ம தீபம் ஏற்றலாம். அந்த 6 வெற்றிலை இருக்குல்ல, அந்த காம்பெல்லாம் கிள்ளி அகல் விளக்கில் வந்து போட்டுக்கலாம். நல்லா ஒரு தீப்பெட்டியோ இல்லை இந்த மாதிரி ஒரு சாமிக்கு தீபம் காட்டுவோம்ல, அந்த மாதிரி ஒரு அகல் விளக்குலையோ ஏதோ இதுவெல்லாம் நீங்கள் தீபம் ஏற்றிக்கலாம். சாமிக்கு வந்து நான் பால் தான் வச்சுருந்தேன் நெய்வேத்தியமாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. புதுசாக வர யூடியூபருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஹெல்ப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.